வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைக்கு இந்த காணொளியில் என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்தலை கூத்தராற்றுப்படை எவ்வாறு காட்டுகிறது? சரி, படிச்சிடலாமா? அதாவது மன்னனான நன்னனை நாடி வரும் கூத்தனை அழைத்து பகலில் இளைப்பாரி செல்லுங்கள், இரவில் சேர்ந்து தங்குங்கள், அங்கே உள்ளவங்களோட சுற்றத்தாரோடு அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பொருத்தமான பாதையில் செல்லுங்க. அதாவது அங்கே ஒரு மலைச்சரிவில் உள்ள சிற்றூரை சென்று அடையுங்கள். அங்கே உள்ளவங்ககிட்ட போய் நீங்கள் நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் எப்படி உரிமையோடு போவீங்களோ அதே போல் நவிரமலை நாட்டு மக்களோட வீட்டுக்குள்ளே உரிமையோடு நுழையுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உறவினர் போல அவர்கள் உங்களுடன் பழகுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நீண்ட வழியை கடந்து வந்த உங்களுடைய துன்பம் தீர இனிய சொற்களை வந்து கூறுவர். அங்கே நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் திணை சோற்றையும் உணவாக பெறுவீர்கள் என்று ஆற்றுப்படுத்தினான். சரியா? சரி, இந்த கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? சரி, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.